ச்சே, என்ன பண்ணலான்னு தெரியலையே. இன்னைக்கு ஸ்கூலை எப்படியாச்சும் லீவ் போட்டே ஆகணும். இன்னைக்கு இங்கிலிஷ் எக்ஸாம் வேற, மாட்டினோம் அவ்வளோதான். என்ன பண்ணலாம்? யோசிச்சு யோசிச்சு தலையே வலிக்குது. ஆ, தலை வலி, வயிறு வலி, வயிறு வலி, தலைவலி. அம்மா வயிறு வலிக்குதுமா! ஆ, ஐயோ வலிக்குதே வலிக்குதே.
ஏ ஏ ஏ ஏ என்னாச்சு?
ஆ
ஏ ஏன் வயிறு வலிக்குது?
ஆ, எனக்கும் தெரியலமா, வயிறு வலிக்குதுமா.
காலைல இட்லி தானே கொடுத்தோம். இட்லி தானே சாப்பிட்டோம் காலையில.
எனக்கு தெரியலமா.
மிளகா பொடிய நக்காத நக்காதனா கேக்குறியா?
ஆ,
ஐயோ.
ஓ வலிக்குதே. ஆ அம்மா, இன்னைக்கு இங்கிலிஷ் எக்ஸாம் வேற, இன்னைக்கு ஸ்கூல் போக முடியாது போலமா. ஆ அப்பா,
ஓ ஆழியா, சின்ன வயசுல எனக்கும் இந்த மாதிரிலாம் வயிறு வலி வந்திருக்கு ஆழியா. அப்ப எங்க அம்மா எனக்கு பாவக்காய், கருவேப்பிலை, வெத்தலை, மிளகு, சீரகம், வேப்பிலை இதெல்லாம் அரைச்சு ஒரு கஷாயம் ஒண்ணு பண்ணி தருவாங்க பாரு.
ஆ
அந்த வயிறு வலி அப்படின்றதுக்குள்ள பறந்து போயிரும். பாரேன், காலையில தான் நான் அதை அரைச்சு ஃப்ரிட்ஜில் வச்சேன், உனக்கு வயிறு வலி வந்திருக்கு
போயிடுமா? ஆ ஆ
பாரு, கையிலே வந்துச்சு. இத குடி, எல்லாம் சரியாயிடும்.
ஆ ஆ அம்மா வயிறு சரியாயிடுச்சுமா. Just medical miracle. ஆ, நான் கிளம்புறேன், தப்பிச்சிடுறா சாமி.
எங்க போற? நாளைக்கு இந்த வயிறு வலி வந்தாலும் வரும். அரைச்சிட்டேன், வேஸ்ட் ஆயிரும்ல, இந்தா குடிச்சிடு.
ஓ அம்மா வேணாம்மா, வேணாம் வேணாம் ப்ளீஸ்.
ஏய் குடி.
ம் போதும். மம்மி ப்ளீஸ் போதும்மா. அம்மா எனக்கு வரவே இல்லைம்மா வயிறு வலி.
ம், யாருக்கிட்ட? ஆ, டைம் ஆகுது பார், கிளம்பு, ஸ்கூல் பஸ் வந்துரும்.
மம்மி உங்களோட ச்சே, என்ன பிளான் போட்டாலும் ஃபெயிலியர் ஆயிடுது. இன்னைக்கு எப்படியாச்சும் இந்த ஸ்கூலை கட் அடிச்சு ஆகணும். இன்னைக்கு போனா தமிழ் எக்ஸாம் அவ்வளோதான். என்ன பண்ணலாம்? ஆ ம் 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 ம்.
அம்மா
ஹே, எதுக்கு கத்திக்கிட்டே இருக்க? சமைக்க வேணாமா நானு?
அம்மா இங்க பாருங்கம்மா, சாக்ஸ் எவ்வளோ லூஸா இருக்குன்ட்டு. இந்த மாதிரிலாம் நான் ஸ்கூலுக்கு போனேன்னு வைங்க, என் பிடி சார் என்னை திட்டுவாரு. கிரவுண்டை பத்து வாட்டி சுத்த சொல்வாரு.
அதுக்கு
ஒன்று புது சாக்ஸ் வாங்கித்தாங்க, இல்லைனா வீட்லயே இருக்கேன், லீவு ஜாலி.
ஹே, இந்நேரத்துக்கு இப்ப நான் எந்த கடையில போய் சாக்ஸ் தேடுறது?
அதெல்லாம் போக முடியாதுமா, இன்னைக்கு லீவு தான்.
ஏ, இந்த சாக்ஸ்க்காக லீ ம் ஏ இரு, இங்க வா. சாக்ஸ் தானே, டைட்டா வேணும் அவ்வளோதானே? டைட்டா இருந்தா போயிருவல்ல? போயிருவ. நீங்க டூ கே கிட்ஸு, நாங்கெல்லாம் நைன்டிஸ் கிட்ஸு. இரு.